Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Viji Devesh சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, சோளத்தோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன, அந்த சோளத்தில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம Viji Devesh சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ற பெல் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோவும் உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் சோளத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதனால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சோள உணவுகள் உடலுக்கு உறுதியை அளிக்க வல்லது. இந்த சோளத்தினால செய்கிற உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்றனால நம்மளோட உடலுக்கு வந்து நல்ல உறுதியை அளிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் பருமனை குறைக்கும். நம்மளோட உடல் பருமனை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வயிற்று புண்ணை ஆற்றும். நம்மளோட வயிற்று புண்ணை வந்து ஆற்றுறதுக்கு இந்த சோளம் பார்த்திங்கன்னா நமக்கு உதவியாக இருக்குது. சோளம் பால் உற்பத்தி அதிகரிக்க உள்ளதாகும். இது பார்த்திங்கன்னா பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சோள கழிவுகள் கறவை மாடுகளுக்கு தீவனமாக பயன்படுகின்றன. இந்த சோள கழிவுகளை பார்த்திங்கன்னா கறவை மாடுகளுக்கு வந்து பால் கறக்கிற மாடுகளுக்கு வந்து தீவனமாக வந்து இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சோளம் உயிரி எரிபொருள் தயாரிப்பிற்கும் பயன்படும் முக்கிய பொருளாகும். இந்த சோளம் பார்த்திங்கன்னா உயிரி எரிபொருள் தயாரிக்கிறதுக்கு ஒரு முக்கிய பொருளாக வந்து இருக்குது. சோளத்தை பச்சையாகவோ அல்லது வேக வைத்தோ சாப்பிடுவதால் நார்ச்சத்து நமக்கு முழுமையாக கிடைக்கிறது. இந்த சோளத்தை பார்த்திங்கன்னா நம்ம பச்சையாகவும் அப்படி இல்லைன்னா வேக வச்சு சாப்பிட்றனால அதில் இருக்க நார்ச்சத்து பார்த்திங்கன்னா நமக்கு முழுமையாகவே கிடைக்குது. நார்ச்சத்து இருப்பதால் எடையை கட்டுப்படுத்த சோளம் உதவுகிறது. இந்த சோளத்தில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து இருக்கனால நம்மளோட எடையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இந்த சோளம் வந்து நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்கிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட இரத்த சர்க்கரை அளவை வந்து பராமரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கிறது. நம்மளோட இன்சுலின் சுரப்பை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த சோளம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஆக்சிஜனேற்றம் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் கொண்டுள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனேற்றமும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் நிறைஞ்சிருக்கு. முடக்குவாதம் தொடர்பான வலி மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட முடக்குவாதம் தொடர்பான வலி, வீக்கம் இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்யறதுக்கு இந்த சோளம் வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சோளத்தில் உடலுக்கு அவசியமான புரதம், இரும்பு, கால்சியம், கொழுப்பு மற்றும் நார்ச்சத்துக்கள் அடங்கியுள்ளது. இந்த சோளத்தில் பார்த்திங்கன்னா கொழுப்பு, கால்சியம், புரதம், இரும்பு, நார்ச்சத்துக்கள், இந்த மாதிரியான சத்துக்கள் நமக்கு உடலுக்கு தேவையான அவசியமான சத்துக்கள் எல்லாமே இந்த சோளத்தில் பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கு. சோளம் ஒரு ஆயுர்வேத மூலப்பொருளாகும். இந்த சோளம் பார்த்திங்கன்னா ஒரு ஆயுர்வேத மூலப்பொருள். சோளத்தில் அதிக அளவு கால்சியம் மற்றும் இரும்பு சத்து உள்ளது. இந்த சோளத்தில் பார்த்திங்கன்னா அதிக அளவு கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் நிறைஞ்சிருக்கு. உடலில் உள்ள இரும்பு சத்து குறைபாட்டை சரி செய்ய உதவுகிறது. நம்மளோட உடலில் இருக்க இரும்பு சத்து குறைபாட்டை வந்து சரி செய்யறதுக்கு இந்த சோளம் பார்த்திங்கன்னா ரொம்பவே உதவியாக இருக்குது. சோளத்தில் வைட்டமின் ஏ சத்து நிறைந்துள்ளது. இந்த சோளத்தில் பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ சத்து வந்து நிறைஞ்சிருக்கு. இது கண் பார்வையை சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இந்த சோளத்தில் வந்து வைட்டமின் ஏ சக்தி வந்து நிறைஞ்சிருக்கனால நம்மளோட கண் பார்வையை சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த சோளம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சோளம் ஒரு பிரபலமான தெரு உணவாகும். இது பார்த்திங்கன்னா ஒரு பிரபலமான தெரு உணவாக வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. இது சுவையானது மட்டுமல்ல ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இது வந்து சுவையானது மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமானதாகவும் உதவியாக இருக்குது. சோளம் பச்சையம் இல்லாத தானியம். இது பார்த்திங்கன்னா பச்சையம் இல்லாத தானியமாக இருக்குது. இதில் கார்போஹைட்ரேட் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட் வந்து நிறைஞ்சிருக்கு. மக்காச்சோளம் என்று அழைக்கப்படும் சோளம் பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. இதை பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா நிறைய விதமான ஆரோக்கிய நன்மைகள் வந்து நிறைஞ்சிருக்கு. பல்வலியை போக்க சோளம் உதவுகிறது. நம்மளோட பல்வலியை வந்து போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் பற்களை வலுப்படுத்தும் பொட்டாசியம் மற்றும் கால்சியம் சத்து உள்ளது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட பற்களை வலிமைப்படுத்தக்கூடிய பொட்டாசியம் அப்புறம் கால்சியம் சத்து பார்த்திங்கன்னா இந்த சோளத்தில் வந்து நிறைஞ்சிருக்கு. இரத்த சோகை அபாயத்தை குறைக்க உதவுகிறது. நம்மளோட ரத்த சோகை அபாயத்தை வந்து குறைக்கிறதுக்கு இந்த சோளம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ரத்த சோகை பிரச்சனை இருக்கவங்க இந்த சோளத்தை டெய்லியுமே எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த அபாயத்தை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சோளத்தில் அதிகமான புரதம், தாமிரம், மெக்னீசியம் சத்து உள்ளது. இந்த சோளத்தில் பார்த்திங்கன்னா அதிகமான புரதம் சத்து நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவே புரதம் சத்து தான் அதிகமாக தேவைப்படும். அந்த அதிகமான புரதம் சத்து வந்து சோளத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து தாமிரம், மெக்னீசியம் சத்தும் நிறைஞ்சிருக்கு. நீரிழிவு நோய், செரிமான குறைகள், இதய நோய்கள் வராமல் பாதுகாக்கிறது. இது பார்த்திங்கன்னா நீரிழிவு நோய் பிரச்சனை, செரிமான குறைகள், இதய நோய்கள், இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் வராமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த சோளம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும். சோளம் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களின் நல்ல மூலமாகும். இந்த சோளம் பார்த்திங்கன்னா வைட்டமின்களும் தாதுக்களும் ஒரு நல்ல மூலமாக வந்து இருக்குது. இதில் அதிக அளவு போலிக் அமிலம் இருப்பதால் கர்ப்பிணி பெண்களுக்கு நன்மை தருகிறது. இந்த சோளத்தில் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அதிக அளவு போலிக் அமிலம் இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து ரொம்பவுமே நன்மை தருது. கர்ப்ப காலத்தில் வந்து இந்த சோளத்தை வந்து சாப்பிட்றதுனால அவங்களுக்கு ரொம்பவுமே நன்மை தருது. தயமின் மற்றும் நியாசின் ஊட்டச்சத்துக்கள் இந்த சோளத்தில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தயமின் அப்புறம் நியாசின் ஊட்டச்சத்துக்கள் பார்த்திங்கன்னா இந்த சோளத்தில் வந்து ரொம்பவுமே அதிகமாக வந்து நிறைஞ்சிருக்கு. அந்த காலத்தில் வாழ்ந்த பழங்குடியினர் சோளத்தை உணவிற்கு மட்டுமல்லாமல் பல மருத்துவ சிகிச்சைகளுக்கும் பயன்படுத்தினார்கள். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த சோளத்தை வந்து பழங்குடியினர் வந்து உணவிற்கு மட்டும் இல்லாமல் நிறைய விதமான மருத்துவ சிகிச்சைகள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. கொழுப்பை குறைக்க உதவுகிறது. நம்மளோட உடலில் இருக்க கெட்ட கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
பல நாடுகளில் இது முக்கிய உணவாகும். இது பார்த்திங்கன்னா நிறைய நாடுகள் வந்து முக்கிய உணவாக வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. சோளத்தில் எண்ணற்ற மருத்துவ பலன்கள் உள்ளன. இதில் பார்த்திங்கன்னா நிறைய விதமான மருத்துவ பலன்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. சோளத்தில் வைட்டமின் பி சத்து அதிகம் உள்ளதால் இது நரம்பு மண்டலங்களை சீர்படுத்தி ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது. இந்த சோளத்தில் பார்த்திங்கன்னா வைட்டமின் பி சத்து வந்து ரொம்பவே அதிகமாக நிறைஞ்சிருக்கனால நம்மளோட நரம்பு மண்டலத்தை வந்து சீர்படுத்தி ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த சோளம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. புற்றுநோய் போன்ற கடுமையான நோய்களிலிருந்து சோளம் மக்களை பார்க்கிறது. இந்த புற்றுநோய் வர்ற கடுமையான நோய்களிலிருந்து இந்த சோளம் பார்த்திங்கன்னா மக்களை வந்து ரொம்பவே பாதுகாப்பாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சோளத்தோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன, அதுலேருந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதனால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்குன்னு வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போனா அது அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம Viji Devesh சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனும் வரும். பக்கத்தில் ஆல்ற பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சோள உணவுகளை வந்து உங்கள் உடலில் வந்து எடுத்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. டெய்லியும் எடுக்கணும்னு கிடையாது, வாரத்தில் 2 நாள் அப்படி இல்லைன்னா 3 நாள் எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you.